அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் இயல் ஒன்று உரைநடை உலகம் கல்வி கண் திறந்தவர்னு சொல்லக்கூடிய பாடத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நுழையும் முன் சொல்லி ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கல்வி நிலையங்கள் வந்து காலந்தோறும் மாறி வருகின்றன. தொடக்கத்தில் ஆசிரியர் வீட்டிலே தங்கி மாணவர்கள் கல்வி கற்றனர். பிறகு நாள்தோறும் ஆசிரியர் வீட்டுக்கு சென்று கல்வி கற்றனர். அதன் பிறகு பொதுவான ஒரு இடத்தில் மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் கற்பித்தனர். இவையே இன்றைய பள்ளிக்கூடங்கள் ஆகும். முன்பு ஒரு சில ஊர்களில் மட்டுமே வந்து பள்ளிகள் இருந்தன. இன்று பள்ளிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இத்தகைய கல்வி புரட்சிக்கு வித்திட்டவரை பற்றி அறிந்து கொள்வோம் வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நுழையும் முன்ல கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிகழ்வு ஒன்று அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்வை சொல்றாங்க. அதாவது ரெண்டு ஆடு மேய்க்கிற பசங்க வந்து ஆடு மேய்ச்சிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கார் வருது. அந்த கார்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து என்ன பண்றாருன்னா கீழே இறங்குறாரு. கீழே இறங்கி அந்த பசங்க கிட்ட கேட்குறாரு, என்னடா தம்பிங்களா, ஏன் வந்து பள்ளிக்கூடம் போகாம ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஏன் இன்னைக்கு பள்ளிக்கூடம் லீவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரிய ஆள் கேட்குறாரு. அதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பசங்க சொல்றாங்க, எங்க ஊர்ல ஏதுங்க பள்ளிக்கூடம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ அந்த பெரிய மனுஷன் சொல்றாரு, அப்படியா, சரி உங்க ஊர்ல வந்து பள்ளிக்கூடம் இருந்தா நீங்க எல்லாம் போய் படிப்பீங்களாடா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு அந்த பசங்க சொல்றாங்க, ஓ படிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொல்றாங்க. அதை தான் வந்து நிகழ்வு ஒன்னா வந்து இங்க தந்திருக்காங்க. சிறுவர்கள் ஆடு மேய்த்து கொண்டிருந்தனர். அவ்வழியாக மகிழுந்து ஒன்று அங்கே வந்து நின்றது. அதிலிருந்து ஒருவர் கீழே இறங்கினார். ஆடு மேய்த்து கொண்டிருந்த சிறுவர்களை கூப்பிட்டு அவர்களோடு உரையாடினார். என்னடா தம்பிகளா, பள்ளிக்கூடம் போகாம ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கீங்க, என் பள்ளிக்கூடம் விடு விடுமுறையா என்று அவர் கேட்டார். அதற்கு பள்ளிக்கூடமா, அதெல்லாம் எங்கள் ஊரில் கிடையாது என்றனர் சிறுவர்கள். அப்படியா, உங்கள் ஊரில் ஒரு பள்ளிக்கூடம் இருந்தால் நீங்க எல்லாரும் படிப்பீங்களா என்று கேட்டார் அவர். ஓ படிப்போமே என்றனர் சிறுவர்கள். ஊர்தோறும் பள்ளிக்கூடங்களை திறக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தார் அவர் அப்படின்னு சொல்லிட்டு இங்க கொடுத்துருக்காங்க. நிகழ்வு ரெண்டு, ஒரு பள்ளியில பாத்தீங்கன்னா ஒரு கலை நிகழ்ச்சியில வந்து பங்கேற்கிறாரு. அதுல பாத்தீங்கன்னா என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இவர் போய் பேசுறாரு. பேசும்போது சொல்றாரு, நாடு முழுக்க பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் பள்ளிகளை வந்து திறக்க வந்து திட்டம் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ தூரம் போய் படிப்பீங்க, நீங்கள் ரொம்ப தூரம் நடந்தீங்கன்னா பசங்க நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப களைச்சி போயிடுவீங்க. அதனால் ஒரு மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளி, மூன்று மைல் தூரத்தில் நடுநிலை பள்ளி, ஐந்து மைல் தூரத்தில் உயர்நிலை பள்ளி அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கு அதை தான் வந்து இங்கே நிகழ்வு ரெண்டாக வந்து கொடுத்துருக்காங்க. பள்ளி விழா ஒன்றில் பங்கேற்க சென்றார் அவர். அப்போது மாணவரிடம் படிப்பறிவு இருந்தால்தான் நாடு முன்னேற்றம் அடையும், எனவேதான் நாடு முழுக்க ஐம்பதாயிரம் பள்ளிகளை திறக்க முடிவு பண்ணியிருக்கிறோம். குழந்தைங்க நீங்க எவ்வளோ தூரம் நடந்து போவீங்க, நீண்ட தூரம் நடந்தால் களைச்சு போயிடுவீங்க, அப்புறம் எப்படி படிக்க முடியும்? அதனால ஒரு மைல் தூரத்துல ஆரம்ப பள்ளி, மூன்று மைல் தூரத்துல நடுநிலை பள்ளி, ஐந்து மைல் தூரத்துல உயர்நிலை பள்ளி இருக்கணும்னு திட்டம் என்று பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நிகழ்வு மூணுன்னு சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பள்ளி நிகழ்ச்சி ஒன்றில் பார்த்தீங்கன்னா கொடி ஏத்துறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பையன் வந்து மயங்கி விழுறான். அப்போ அங்கிருந்த ஆசிரியர்கள்லாம் போயிட்டு என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி தெளிச்சு அந்த பையனை வந்து எழுப்புறாங்க. அப்போ அந்த பெரியவரும் அங்கேதான் இருக்காரு. உடனே அந்த பெரியவர் போய் அந்த சிறுவன்கிட்ட வந்து கேட்குறாரு, ஏன்பா காலையில சாப்பிடலையா, எதனால மயக்கம் போட்டு விழுந்துட்ட அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சாப்பிடலன்னு அவனும் சொல்றான். அதுக்கு வந்து அவர் கேட்குறாரு, ஏன் சாப்பிடாம வந்து ஸ்கூலுக்கு வர அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்து அவர் அந்த பையன் சொல்றான், எங்க வீட்டுல சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அதை கேட்டதுமே வந்து இவருக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்போ இவர் முடிவு பண்றாரு, பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடிய பசங்களுக்கு வந்து நம்மளால முடிஞ்ச ஓரளவுக்கு ஒரு வேளையாவது வந்து சாப்பாடு போட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. ஓகேங்களா? அதை தான் வந்து நிகழ்வு மூணா வந்து தராங்க. பள்ளி நிகழ்ச்சி ஒன்றில் தேசிய கொடி ஏற்ற அவரை அழைத்தனர். அவர் கொடி ஏற்றும் போது அனைவரும் எழுந்து நின்று வணக்கம் செலுத்தினர். அப்போது மாணவன் ஒருவன் மயங்கி வீழ்ந்தான். அனைவரும் பதற்றம் அடைந்தனர். தண்ணீர் தெளித்து அவனை எழுப்பினர். மயக்கம் தெளிந்த சிறுவனிடம் அவர் காலையில் சாப்பிட்டாயா என்று கேட்டார். அவன் எதுவும் சாப்பிடவில்லை என்றான். அதற்கு அவர் ஏன் என்று கேட்டார். வரும் மாணவன் சாப்பிட எதுவும் இல்லை என்று பதில் கூறினான். இதற்கு பிறகு படிக்க வரும் மாணவர்களுக்கு ஒருவேளை உணவாவது வழங்க வேண்டும் என்று முடிவு செய்தார். ஓகேங்களா? அதுதான் வந்து இங்க கொடுத்துருக்காங்க. நான் சொன்ன கதை தான் நிகழ்வு மூணா கொடுத்துருக்காங்க. நிகழ்வு நாலு, பரமக்குடி தரைப்பாலத்தை வந்து பார்த்தபோது உடன் வந்த கல்வி அதிகாரியிடம் பேசினார். இந்த காற்றாற்றில் தண்ணீர் போகும்போது இந்த பக்கத்து மாணவர்கள் எப்படி பள்ளிக்கூடத்திற்கு போவார்கள் என்றார். மழை காலத்தில் மாணவர்கள் பள்ளிக்கு வரமாட்டார்கள் ஐயா என்றார் அதிகாரி. அப்போ இந்த பக்கம் ஒரு பள்ளிக்கூடம் கட்டலாமே என்றார் அவர். கல்வித்துறை விதியின்படி மூன்று மைல் தூரத்திற்கு பள்ளிக்கூடம் இருந்தால் பக்கத்தில் வேறு பள்ளிக்கு அனுமதி கிடையாதே என்று அதிகாரி கூறினார். அவர் முடிப்பதற்குள் நீங்க இந்த காற்றாற்றை காரணம் காட்டுங்க, இந்த பக்கம் ஒரு பள்ளிக்கூடம் கட்ட அனுமதி கேளுங்க, நான் ஏற்பாடு செய்கிறேன் என்றார் அவர் அப்படின்னு சொல்லி நிகழ்வு நாளா கொடுத்திருக்காங்க. பரமக்குடி தரைப்பாலத்தை வந்து இவர் பார்க்கிறாரு. பார்த்தது கூட இருக்கக்கூடிய கல்வித்துறை அதிகாரிகிட்ட சொல்றாரு, மழை காலத்துல இந்த மாதிரி வந்து பாலத்துல வெள்ளம் போச்சுன்னா இந்த பக்கம் இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து எப்படி இங்க படிக்க வருவாங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு வந்து கல்வித்துறை அதிகாரி சொல்றாரு, அப்போல்லாம் பாத்தீங்கன்னா மழை பெஞ்சா ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் வந்து ஸ்கூலுக்கு வரமாட்டாங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவர்கிட்ட சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அப்போ இந்த பக்கம் ஒரு ஸ்கூல் கட்டலாமே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது ஐயா, மூன்று மைல் தூரத்துக்கு ஒரு ஸ்கூல் இருந்தா அதுக்கு பக்கத்துல வேற ஸ்கூல்ல வந்து நம்ம கட்டக்கூடாது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி ரெகுலேஷன் படி அது வந்து தப்பு அப்படின்னு சொல்றாரு. அவர் சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நீங்க இந்த காட்டாரை வந்து காரணம் காட்டுங்க, நான் ஏற்பாடு செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதை தான் வந்து நிகழ்வு நாளா வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஆடு மேய்க்கும் சிறுவர்களை வந்து பள்ளிக்கூடம் செல்ல வழி செய்தவர் யார் தெரியுமா அப்படின்னு கொஸ்டின் கேட்குறாங்க. குழந்தைகள் பள்ளி செல்வதற்காக நீண்ட தூரம் நடக்கக்கூடாது என்று எண்ணியவர் யார் தெரியுமா அப்படின்னு கொஸ்டின் கேட்குறாங்க. பள்ளிக்கு படிக்க வரும் மாணவர்களுக்கு ஒருவேளை உணவாவது வழங்க வேண்டும் என்று நினைத்தவர் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்குறாங்க. கல்வித்துறை விதிகளை மாநில நலனுக்காக மாற்றி அவர்கள் வாழும் இடங்களிலே பள்ளிக்கூடங்களை திறக்க செய்த சிந்தனையாளர் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகேங்களா? இதுக்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர்தான் கல்வி கண் திறந்தவர் என்று தந்தை பெரியாரால் மனதார பாராட்டப்பட்ட மறைந்த மேனாள் முதல்வர் காமராஜர் ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு இங்க கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சட்டங்களுக்காக மக்கள் இல்ல, மக்களுக்காக தான் சட்டங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காமராஜர். இது ஒரு கூடுதல் தகவல், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா தெரிந்து தெளிவோம் சொல்லிட்டு காமராஜருடைய சிறப்பு பெயர்களை வந்து கொடுத்துருக்காங்க. பெருந்தலைவர், படிக்காத மீத மேதை, கர்ம வீரர், கருப்பு காந்தி, ஏழை பங்காளர், தலைவர்களை உருவாக்குபவர் அப்படின்னு சொல்லி இங்க காமராஜருடைய சிறப்பு பெயர்களை கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம காமராஜருடைய கல்வி பணிகளை பத்தி சொல்றாங்க. காமராஜர் வந்து முதலமைச்சராக பதவியேற்ற நேரத்துல ஏறக்குறைய ஆறாயிரம் தொடக்க பள்ளிகள் வந்து மூடப்பட்டிருந்தது. அவற்றை உடனடியாக திறக்க ஆணையிட்டார் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாநிலம் முழுவதும் பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் இலவச கட்டாய கல்விக்கான சட்டத்தை இயற்றி தீவிரமாக நடைமுறைப்படுத்தினார் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. மாணவர்கள் பசியின்றி படிக்க மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். பள்ளிகளில் ஏற்ற தாழ்வின்றி குழந்தைகள் கல்வி கற்க சீருடை திட்டத்தை அறிமுகம் செய்தார். பள்ளிகளினுடைய வசதிகளை பெருக்க பள்ளி சீரமைப்பு மாநாடுகள் நடத்தினார் அப்படின்னு சொல்றாங்க. மாணவர்கள் உயர்கல்வி பெற பொருளியல் கல்லூரிகள், மருத்துவ கல்லூரிகள், கால்நடை மருத்துவக் கல்லூரிகள், ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள் ஆகியவற்றை பார்த்தீங்கன்னா புதிதாக தொடங்கினார் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டுல பல கிளை நூலகங்களையும் தொடங்கினார் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இவ்வாறு கல்வி புரட்சிக்கு வித்திட்டவரே காமராஜர் ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் காமராஜருடைய கல்வி பணிகளை வந்து இங்க கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? இதை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அது மட்டும் இல்லாம காமராஜர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சட்டமன்ற உறுப்பினராக ஆனது எந்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு தான் பார்த்தீங்கன்னா காமராஜர் அவர்கள் தமிழக சட்டமன்ற உறுப்பினராக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுன்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான வருஷம். ஏன்னா அந்த சமயத்துல பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் வந்து சென்னையில வந்து ஒரு இலக்கிய மாநாடுக்கு வந்து தலைமை தாங்கியிருப்பாரு. ஓகேங்களா? இது ஒரு கூடுதல் தகவல். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல தான் பார்த்தீங்கன்னா பர்மா வந்து இந்தியாவை விட்டு வெளியேறி ஒரு தனிநாடு அந்தஸ்தை வந்து வாங்கிச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது வருஷம் பார்த்தீங்கன்னா பர்மா வந்து மியான்மர்னு சொல்லி பேர் மாற்றப்பட்டது. ஓகேங்களா? இது வந்து ஒரு கூடுதல் தகவல், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் காமராஜர் பிறந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாவது வருஷம் ஜூலை, ஓகேங்களா, ஜூலை பதினஞ்சாம் தேதி வந்து பிறந்திருக்காரு. இவருடைய பிறந்த நாளை ஒவ்வொரு வருஷம் நம்ம என்னன்னு கொண்டாடுறோம்னு பார்த்தீங்கன்னா கல்வி வளர்ச்சி நாளாக வந்து கொண்டாடிட்டு வரோம். ஓகேங்களா? இது வந்து ஒரு கூடுதல் தகவல். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி அஞ்சுல பார்த்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டாம் தேதி வந்து இவர் இறந்திருக்காரு. இவர் இறந்த தினத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் இவர் இறந்த தினமும் காந்தி இறந்த தினமும் வந்து ஒரே தினம். ஓகேங்களா? காந்தி இறந்த தினத்தை வந்து நம்ம காந்தி ஜெயந்தியா வந்து கொண்டாடுறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காந்தி ஜெயந்தி வந்து கொண்டாடுறோமா, அக்டோபர் ரெண்டை வந்து சர்வதேச அகிம்சை தினமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா ஐநா சபை வந்து அறிவிச்சிருக்கு. ஓகேங்களா? இது வந்து கூடுதல் தகவல், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் காமராஜருடைய அப்பா பேர் வந்து குமாரசாமி, அம்மா பேர் வந்து சிவகாமி அம்மாள். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. காமராஜர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பார்த்தீங்கன்னா விருதுநகர்ல போட்டியிட்டு ஆயிரத்தி இரநூத்தி எண்பது வாக்குகள் வித்தியாசத்துல வந்து திமுகவை சேர்ந்த ப சீனிவாசன் அவர்கிட்ட வந்து தோத்து போயிருக்காரு. ஓகேங்களா? ப சீனிவாசன் கிட்ட வந்து தோத்து போயிருக்காரு. இருங்க, அவன் பேர் எழுதுறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வந்து தமிழ்நாட்டுல வந்து சட்டமன்ற எலெக்ஷன் நடக்குது. அதுல பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி எண்பது வாக்கு வித்தியாசத்துல விருதுநகர்ல பாத்தீங்கன்னா திமுகவை சேர்ந்த ப சீனிவாசன் அவர்கள்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா தோத்து போயிருக்காரு. அது மட்டும் இல்லாம அறிஞர் அண்ணா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல ஒரு இடைத்தேர்தலையோ இல்லை நாடாளுமன்ற தேர்தலையோ பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த தொகுதியான காஞ்சிபுரத்துல வந்து தோத்து போயிருப்பாரு. ஓகேங்களா? இதை வந்து நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து கூடுதல் தகவல். ஆஹ் அறிஞர் அண்ணா வந்து எந்த தேர்தலில் தோல்வி அடைஞ்சாங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காமராஜர் எந்த தேர்தலில் தோல்வி அடைஞ்சாங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இது ஒரு கூடுதல் தகவல். அதுக்கப்புறம் காமராஜருடைய அரசியல் குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா சத்தியமூர்த்தி. காமராஜருடைய அரசியல் குரு வந்து சத்தியமூர்த்தி, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் காமராஜருக்கு செய்யப்பட்ட சிறப்புகளை பத்தி பாக்ஸ்ல கொடுத்துருக்காங்க, அதை பத்தி இப்ப பார்க்கலாம். காமராஜருக்கு செய்யப்பட்ட சிறப்புகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மதுரை பல்கலைக்கழகத்திற்கு பார்த்தீங்கன்னா மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் என பெயர் சூட்டப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த மதுரை பல்கலைக்கழகம் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து ஒரு கூடுதல் தகவல், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் யூனிவர்சிட்டி வந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு என்பது பார்த்தீங்கன்னா சிப்பாய் கலகம், படைவீர் கிளர்ச்சின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? இதுதான் வந்து இந்தியாவுல முதல் சுதந்திர போர் தொடங்குறதுக்கான அச்சாணியாக கருதப்பட்டது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடுவண் அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறுல பாரத ரத்னா விருது வந்து வழங்கியிருக்கு. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம காமராஜருக்கு. காமராஜர் வாழ்ந்த சென்னை இல்லமும் மற்றும் விருதுநகர் இல்லமும் பார்த்தீங்கன்னா அரசுடைமை ஆக்கப்பட்டு நினைவு இல்லங்களாக மாற்றப்பட்டன அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. சென்னை மெரினா கடற்கரையில சிலை நிறுவப்பட்டது. சென்னையில உள்ள உள்நாட்டு விமான நிலையத்திற்கு காமராஜர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. கன்னியாகுமரியில காமராஜருக்கு பார்த்தீங்கன்னா மணிமண்டபம் ரெண்டு பத்து ரெண்டாயிரம் ஆண்டு பார்த்தீங்கன்னா அமைக்கப்பட்டிருக்கு. ஆண்டுதோறும் காமராஜர் பிறந்த நாளான ஜூலை பதினைந்தாம் நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்லி இங்க கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதை வந்து ஜூலை பதினைஞ்சை வந்து கல்வி வளர்ச்சி நாளா வந்து அறிவிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா மேனாள் முதல்வர் மு கருணாநிதி அவர்கள் அறிவிச்சாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷம் ஜூலை பதினைஞ்சாம் தேதியை வந்து என்னன்னு கொண்டாடணும்னு பார்த்தீங்கன்னா கல்வி வளர்ச்சி நாளா வந்து கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இருக்கக்கூடிய முதல்வர் மு க ஸ்டாலினுடைய அப்பா கருணாநிதி அவர்கள் வந்து அறிவிச்சாரு. ஓகேங்களா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு கூடுதல் தகவல். கற்பவை கற்ற பின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அது நமக்கு தேவையில்லை. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பாருங்க, பள்ளிக்கூடம் செல்லாததுக்கு ஆடு மேய்க்கும் சிறுவர்கள் கூறிய காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து பள்ளிக்கூடம் செல்லாததுக்கு ஆடு மேய்க்கும் சிறுவர்கள் கூறிய காரணம் வந்து ஊரில் பள்ளிக்கூடம் இல்லை, நெடில் ஆ அதற்கு ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. பசியின்றி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பார்த்தீங்கன்னா பசி கூட்டல் இன்றி, குறில் ஆ அதற்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பார்த்தீங்கன்னா படிப்பு கூட்டல் அறிவு, நெடில் ஆ அதற்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. காடு கூட்டல் ஆடு என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பார்த்தீங்கன்னா காட்டாறு, நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து சரியான விடைக்கான தேர்ந்தெடுத்து எழுதுக அதுக்குன்னு சொல்லக்கூடியதுக்கு வந்து ஆன்சர். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து நெடிலா, செகண்டுக்கு வந்து குறிலா, தேர்டுக்கு வந்து நெடிலா, ஃபோர்த்துக்கு வந்து குறிலா. ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. காமராஜரை பத்தி இன்னொரு கூடுதல் தகவல் சொல்றேன். காமராஜர் வந்து முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா எப்போ வந்து முதலமைச்சராக வந்து பதவி ஏற்றுக்கிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சராக வந்து பதவி ஏற்றுட்டாரு. அதுக்கு முன்னாடி யாரு முதலமைச்சராக இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜாஜி வந்து முதலமைச்சராக இருந்தாரு. அவர் வந்து குலக்கல்வி திட்டம்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாரு. அதனால பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுல பல்வேறு இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அவருக்கு எதிர்ப்பு வந்ததுனால அவர் வந்து தன்னுடைய முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் காங்கிரஸ் தலைமை வந்து காமராஜர் பேரை வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணிச்சு. அதன் பேர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல பார்த்தீங்கன்னா காமராஜர் வந்து முதலமைச்சரா வந்து பதவி ஏற்றிருக்காரு. மொத்தம் எத்தனை வருஷம் காமராஜர் வந்து முதலமைச்சரா இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதலமைச்சரா இருந்திருக்காரு. மொத்தம் ஒன்பது வருஷம். ஓகேங்களா? ஒன்பது ஆண்டுகள் வந்து முதலமைச்சரா இருந்திருக்காரு. ஓகேங்களா? இது வந்து ஒரு கூடுதல் தகவல், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம எப்படி ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு நம்பரை வந்து நீங்க மறந்துடுங்க. காமராஜர் வந்து நான் எப்போ வந்து சிஎம்ஆ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பதவி ஏத்தான்னு சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுன்னு சொன்னேன். அதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுன்னு சொன்னேன். இந்த அஞ்சையும் நாலையும் கூட்டிங்கன்னா ஒன்பதுன்னு வரும். அதே மாதிரி இந்த ஆறையும் மூணையும் கூட்டிங்கன்னா ஒன்பதுன்னு வரும். ஓகேங்களா? இந்த ஐம்பத்தி நாலு அறுபத்தி மூணு இந்த ரெண்டு நம்பரை மட்டும் ஞாபகம் வச்சுட்டான்னு போதும், அவங்க எத்தனை வருஷம் முதலமைச்சராக இருந்தாரு அப்படின்னு சொல்லி நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இதோட இந்த ஷார்ட்கட் முடியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொற்றொடர் அமைத்து எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. அதுல வந்து ஒரு சொல் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு பார்த்தீங்கன்னா நீங்க வந்து சென்டென்ஸ் மேக் பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து வகுப்புன்னு சொல்லி ஒரு சொல்லை கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நம்ம எப்படி வந்து ஒரு சொற்றொடர் மேக் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நான் சொல்ற மாதிரி எழுதுங்க. எட்டாம் வகுப்பு, ஓகேங்களா? எட்டாம் வகுப்பு படித்த ஏழை மாணவிகளுக்கு பார்த்தீங்கன்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா திருமண ஊக்கத்தொகை வந்து நம்ம தமிழ்நாடு அரசு வந்து வழங்கி வருகிறது அப்படின்னு சொல்லி எழுதுங்க. உயர்கல்வி, உயர்கல்வி படிக்கும் விகிதத்துல பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான் வந்து முதன்மை பெற்று விளங்குது இந்தியாவிலே அப்படின்னு சொல்லிட்டு அதை சென்டென்ஸா மேக் பண்ணி எழுதுங்க. பள்ளியில பார்த்தீங்கன்னா அதாவது பள்ளியில் வந்து மாணவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஏற்ற தாழ்வை போக்குற விதமாக பார்த்தீங்கன்னா பள்ளியில் வந்து சீருடை திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம காமராஜர். ஓகேங்களா? இதே வந்து நீங்கள் சென்டென்ஸ் மேக் பண்ணி எழுதுங்க. கோடிட்ட இடங்களை நிரப்புகன்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் பள்ளியில் ஏற்ற தாழ்வின்றி படிக்க டேஷ் அறிமுகப்படுத்தினார் அப்படின்னு சொல்லி கொஷின் கேட்குறாங்க. அதுக்கு ஆன்சர் வந்து சீருடை. இங்க இருக்கு பாருங்க, சீருடை என்பது ஆன்சர். ஓகேங்களா? இதே வந்து ஆன்சரா எடுத்து எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காமராஜரை கல்விக்கண் திறந்தவர் என மனதார பாராட்டியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரியார். ஓகேங்களா? பெரியார் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குருவினா, காமராஜர் காலத்தில் தொடங்கப்பட்ட கல்வி நிறுவனங்கள் யாவை? காமராஜர் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பொறுப்பேற்றதும் கல்விக்காக செய்த முதல் பணி யாது? சிறுவினா, காமராஜின் கல்வி பணிகள் குறித்து எழுதுக. சிந்தனை வினா, நீங்கள் முதலமைச்சரானால் கல்வி முன்னேற்றத்துக்காக என்னென்ன திட்டங்களை வகுப்பீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் தெரியுமா? கடலூர் மாவட்டம் அதுல வந்து நெய்வேலி அணுமின் நிலையம் இருக்கு. அந்த அணுமின் நிலையம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல வந்து இவருடைய பீரியட்ல தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இது ஒரு கூடுதல் தகவல், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நம்ம சொன்ன கூடுதல் தகவல்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுலேருந்து கூட பார்த்தீங்கன்னா கொஷின் உங்களுக்கு வரலாம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.